இந்த தங்க நகையில ஜக்காத்து கொடுக்கல இன்னொரு ஞாபகம் வரட்டும், இன்னொரு என்ன சொல்லிக்கிறேன்னா, இந்த தங்க நகையை சில பொழுது அவங்களுக்கு வித்து கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். என்ன காரணம்னு மார்க்கெட் இறங்கி போயிருக்கும், மார்க்கெட் வந்து இறங்கி போயிருக்கும். தங்க நகையை வித்தாங்கன்னு சொன்னால் நஷ்டப்பட வேண்டி வரும். ஜக்காத்து 2.4 பதிலாக 7.5 இந்த பக்கத்தால் என்ன செஞ்சிடும், போயிடும். அப்போ இப்படியான ஒரு கட்டம் இருந்தால் அவங்க என்ன செய்யலாம்னா, வேற பொருள்கள்ல இருந்து பணம் இருந்தால் அந்த பணத்தை இருந்து என்ன செய்யலாம், அவர்கள் ஜக்காத்தை கொடுக்கலாம். அந்த பணமும் அவர்கள்ட்ட என்ன கொடுக்கக்கூடிய அளவிலான அது இல்லை. உதாரணமாக சிலர் வந்து ஒரு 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 100 1000 பவுன் வச்சுக்கிறாங்கன்னு வைங்களேன். 1000 பவுன் வைத்திருக்கக்கூடியவர் வந்து இந்த மாதிரி 25 அதாவது பவுன் அவர் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் இருந்தால் அவருக்கு கொடுத்துக்கலையில மார்க்கெட் ஃபுல்லாக என்ன செய்யுது, டவுனாக போயிருக்கு. இதில் எதை வித்தாலும் அவர் நஷ்டப்படுறாரு. அந்த டிசைன் உடஞ்சிரும், அந்த குறிப்பிட்ட அந்த இதுக்காக அந்த டிசைனை என்ன செஞ்சிடும், உடஞ்சிரும். அதே போல் மார்க்கெட்டை வந்து ரேட்டு கம்மியாக இருக்கும். அவர் வேற ஒன்றில் கொடுப்பதுக்கு அவருக்கு பணமும் இல்லை என்றால் அவர் என்ன செய்யணும்னா, அவருடைய நியாயமான ரீசன் அவருக்கு இருந்தால் இஹ்திசாப், அவர் அதை கணக்கில் வச்சுக்கணும். என்ன செய்யணும்னா, இந்த வருஷம் நான் இவ்வளோ கொடுக்கணும், அடுத்த வருஷம் என்னது இன்னொரு 25 பவுன் கொடுக்கணும், 1000 பவுன் சரியா இன்னொரு 25 பவுன் கொடுக்கும். 3 வருஷத்துக்கு அப்புறம் அவருக்கு விற்கிறதுக்குரிய மார்க்கெட் என்ன செய்யுது வந்துருதுன்னா, அந்த 3 வருஷத்துக்கு சேர்த்து அவர் அந்த மூணாவது வருஷம் என்ன செய்யணும், அவர் கட்டாயம் கொடுக்கணும். ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் யஜிபு அலல் ஃபவுர், உடனே என்னது கடமை. தொழுகை எப்படி வந்து கடமை, அது மாதிரி ஜக்காத் உடனே கடமை. ஆனால் யாருக்கு அதை கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லையோ, கொடுப்பதற்கான பொருளாதாரம் கையில் இல்லையோ, அதாவது பொருளா இருக்குது ஆனால் பணமா என்ன கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லையோ, அவர் இதை என்ன செய்யலாம், வெயிட் பண்ணி விற்கிறத டைமுக்கு வந்த உடனே என்ன வித்து விடலாம். இஸ்லாம் சொல்லலை நீ நஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல என்ன செய் எல்லாத்தையும் வித்து போட்டு ஜக்காத்தை கூட இஸ்லாம் என்ன செய்யலை சொல்லலை. சின்ன நஷ்டமாக இருந்தால் யாருமே பொறுத்துக்கொள்றது, நீங்க ஒரு வேலைக்கு வித்தா அது சின்ன நஷ்டம், 1000 2000 அளவுக்கான நஷ்டமாக இருந்தால் கட்டாயம் என்ன செய்யணும், வித்தாவது ஜக்காத்து கொடுக்கும். இது ஒன்று தங்கம் வெள்ளியில தெரிஞ்சுக்கொள்ளும்.